வணக்கம் நண்பர்களே. This video sponsored by buymote Shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. This video sponsored by buymote Shopping app. வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், இரவு உணவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இரவு உணவு நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்றோம். அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா பழைய காலத்திலலாம் இரவு உணவே எடுத்துக்கிறது இல்லை. அதாவது சூரியன் மறையும் போது சாப்பிட்ருவாங்க. சூரிய மறைவுக்கு பிற்பாடு இரவு உணவு எடுக்கிறதில்ல. இதுதான் வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து இரவு கண்ட நேரத்திலலாம் சாப்பிட்றோம். அது 12 மணிக்கெலாம் சாப்பிட்ற பழக்கங்கள்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனாலும் இரவில் எந்த உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது, இரவு சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல. எந்த உணவுகள்லாம் சாப்பிட்டா அது நமக்கு செரிமானத்துக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது முதல்ல தயிர் வந்து இரவு உணவில் எடுக்கிறத கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா தயிர் வந்து செரிமானத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தக்கூடிய ஒரு உணவு. அதை வந்து இரவில் எடுத்தோம்னா கண்டிப்பாக செரிமான உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு மறுநாள் காலையில் நமக்கு ஒரு வயிறு உப்புசமாகி தொந்தரவுகள் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இன்னொரு முக்கியமான உணவு என்னென்னா, கீரைகளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது கீரைகளில் இல்லாத சத்துக்களே கிடையாது. கீரைகளில் நார்ச்சத்துலாம் இருக்குது. கீரையெல்லாம் சாப்பிட்டா மலச்சிக்கல் இல்லாமல் நல்ல வயிறு கிளியராகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். ஆனபோதும் கூட கீரையை வந்து நம்ம மதிய உணவுலையும் காலை உணவுலையும் வேணால் எடுத்துக்கலாமே ஒழிய இரவு உணவில் கட்டாயம் எடுக்கக்கூடாது. ஏன்னா கீரை வந்து செரிமானத்தை தாமதப்படுத்தக்கூடிய ஒரு உணவு. அது ரொம்ப மெதுவாக செரிக்கும். அது குறிப்பாக சொல்லப்போனால் கீரை செரிமானம் ஆகிறதுக்கு 18 மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. அப்போ அதனால் கீரையை வந்து இரவு உணவில் கட்டாயம் எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறமா நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள். அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்குகள். எல்லா கிழங்குமே தான். அது நம்ம உருளைக்கிழங்குலேருந்து பீன்ஸு, இது உருளைக்கிழங்குலேருந்து முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் செரிமானத்தை வந்து தாமதப்படுத்தக்கூடிய உணவுகள் தான். அதில் குறிப்பாக நமக்கு வந்து கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதுவும் நமக்கு உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். அதனால் வந்து இதையும் வந்து கட்டாயமாக இரவு உணவில் கட்டாயம் இந்த கிழங்கு வகைகள்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஒரே ஒரு கிழங்கு, கருணைக்கிழங்கு மட்டும் இரவில் எடுத்துக்கிட்டால் எந்த பாதிப்பும் ஏற்படாது இப்படிங்கிறத நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோஸ், முட்டைக்கோசுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த முட்டைக்கோசும் வந்து அதேமாதிரி தான் இரவு உணவில் எடுக்க வேண்டாம். காரணம் என்னென்னா முட்டைக்கோசுலாம் கேஸ் இருக்குது. முட்டைக்கோசு, அதே மாதிரி நமக்கு வந்து பீன்ஸு, இதெல்லாம் வந்து கேஸ் ஃபார்ம் பண்ணக்கூடியது. நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவு இதெல்லாம். இது வந்து நமக்கு நார்ச்சத்து உடம்புக்கு தேவைப்படுதான். நார்ச்சத்து அதிகமாக இருந்தாலும் செரிமான கோளாறு ஏற்படும். நார்ச்சத்து குறைவாக இருந்தாலும் பிரச்சனை, அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை. அப்போ அந்த வகையில் முட்டைக்கோசு, பீன்ஸு, அதோடு வந்து நமக்கு வந்து இந்த அவரையும் வந்து நம்ம வந்து இரவு உணவில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சில பேர் வந்து மதிய உணவில் அவரைக்காய் சாம்பார் போட்டு வச்சுருப்பாங்க, அதே இரவுக்கும் எடுத்துக்குவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது அதுவும் நமக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நண்பர்களே வந்து நீங்கள் வந்து இரவு உணவை எப்போவுமே கொஞ்சம் சாஃப்டாக எடுங்க. இரவு உணவே அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அது 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து வேலைலாம் பார்த்துட்டு வருவோம், லேட்டாகும். அப்போ அப்படிங்கும்போது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரல. அதை வந்து இந்த நம்ம சொல்கிற மாதிரி இந்த உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக தயிர், கிழங்கு, கீரைகள் கூட வந்து பீன்ஸு, அவரை, கோஸு இது போன்ற உணவுகளை வந்து தவிர்த்துட்டு மற்ற எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை நம்ம வந்து இரவில் எடுக்கும்போது மறுநாள் காலையில் நமக்கு வந்து வயிறு ஃப்ரீ ஆகிடும். நம்ம எப்போவுமே குடல் சுத்தம் உடல் சுத்தம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா? குடல் வந்து கிளியராக இருந்துச்சுன்னா மறுநாள் காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிடுச்சுனாவே அன்னைக்கு பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ அதை ஃபாலோ பண்ணால் நம்ம இரவு உணவை எளிமையான உணவாக எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நாளடைவில் ஒரு வாரம் 10 நாள் நம்ம இந்த உணவுகள்லாம் தவிர்த்துட்டு எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவை எடுக்கும்போது நம்முடைய உடல்நிலை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே நல்லா ஃப்ரீயாக வயிறு கிளியர் ஆகி நம்ம வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு நாளாக அந்த நாளே மிக சிறப்பாக போகும் நண்பர்களே. அதனால் இதை வந்து தாராளமாக இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, நன்றி.